என்னோட பொண்ணோட பேர் வந்து சிவானி. சிற சப்தகிரி சிறப்பு பள்ளியில படிச்சிட்டு இருக்கிறாங்க. உலக மாற்றுத்திறனாளிகள் தினம். இந்த தினத்தை முன்னிட்டு விருதுநகர் மாவட்ட ஆட்சி தலைவர் அவங்க தலைமையில கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றுட்டு இருக்கு. மாற்றுத்திறனாளிகளுக்கான கலை நிகழ்ச்சிகள். இந்த நிகழ்ச்சிக்கு முழு ஆதரவு கொடுத்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு நன்றி. மேலும் சாதாரண குழந்தைங்க படிக்கிற பள்ளிக்கூடங்கள்ல எவ்வளவு சிறப்பாக ஒரு ஆண்டு விழா நடைபெறுமோ அதே அளவுக்கு மிகுந்த உற்சாகத்தோட இந்த கலை நிகழ்ச்சி நடைபெற்றுட்டு இருக்குது. இதற்கு பயிற்சி அளித்த ஆசிரியர்களுக்கும் இதற்கு ஊக்கமும் உறுதுணையும் இருந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் ஏனைய அரசு அலுவலர்கள் அவர்களுக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அனைத்து வகையான மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு கருத்தரங்கம் புதிய வாய்ப்புகளும் எதிர்காலமும் என்ற தலைப்பில் மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி அனைத்து துறை சார்ந்த அலுவலர்களும் தத்தமது துறைகளை செய்து செயல்பட்டு வரும் மாற்றுத்திறனாளிகளுக்கான நலத்திட்ட உதவிகள் குறித்து அனைத்து வகையான இதையும் உதவி உரையாற்றினார்கள். இதில் மாற்றுத்திறனாளிகள் தங்களுடைய ஐயங்களையும் தீர்த்து கொண்டனர். அனைத்து வகையான மாற்றுத்திறனாளிகளுக்கு சுமார் அறுபத்தி ஓரு இணைப்பு சக்கரம் பொருத்தப்பட்ட மூன்று சக்கர வாகனமும், முப்பத்தி ஆறு நபர்களுக்கு திறன்பேசிகளும், அதாவது அலைபேசியும், நான்கு நபர்களுக்கு செயற்கை அவயங்களும் இன்று மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களால் வழங்கப்பட்டது. இதனுடைய மொத்த மதிப்பு சுமார் எண்பத்தி ஏழு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலு. இது தவிர வருவாய்த்துறை சார்பில் சுமார் பதினெட்டு நபர்களுக்கு இந்த இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டது. இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தொடர்ந்து வழிகாட்டுதலின்படி அனைத்து வகையான மாற்றுத்திறனாளிகளுடைய சமூக பொருளாதாரத்தை முன்னெடுக்கும் வகையில் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பிலும் மாநில அரசு கொண்டு வரும் திட்டங்களை மிகச் சிறப்பாக செயல்படுத்திக் கொண்டிருக்கும் எங்கள் விருதுநகர் மாவட்டத்திற்கு மேலும் பெருமை சேர்க்க எங்கள் விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அவருடைய அறிவுரைப்படி தொடர்ந்து செயல்படுவோம் என்பதை இன்றைய நாளில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
எல்லா ஸ்கூல்லையும் ஆண்டு விழா நடத்துகிற மாதிரி இங்கே வந்து இந்த பிள்ளைகளுக்கும் மாற்றுத்திறனாளி பிள்ளைங்களுக்கும் ஆண்டு விழா நடத்துறது, டான்ஸ் வைக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்க அவங்கள மாதிரி எங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுத்ததுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசால் வழங்கப்படக்கூடிய பல்வேறு நலத்திட்டங்களை வழங்குவதற்கு ஒரு சிறப்பு முகாம் ஏற்படுத்தி இந்த தினத்தை கொண்டாடினால் சிறப்பாக இருக்கும் என்ற நோக்கத்தின் அடிப்படையிலும் ஒவ்வொரு மூன்று மாத காலத்திற்கு ஒரு முறை நமது மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளர்களுக்கென்று தனியாக முகாம் நடத்தி பல்வேறு மனுக்கள் பரிசீலிக்கப்பட்டு வருகிறது. இன்னும் வந்து மனுக்கள் பரிசீலிக்கப்பட்டு வருகிறது. ஆனா நான் கொடுத்த மனுவில் இன்னும் எனக்கு பதில் வரவே இல்லை, நான் மூணு சக்கர வாகனம் கேட்டேன், எனக்கு இன்னும் வரவே இல்லை என்று நிறைய நமக்கு தேவைகளும் அது போன்ற குறைபாடுகளும் இருக்கிறது என்பதை மறுக்க முடியாது. ஆனால் நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். மூன்று சக்கர வாகனம் இதன் அதிகப்படியான கோரிக்கையாக இருக்கு. அதுக்கு அடுத்த அதை விட அதிகமான கோரிக்கை வேலை வாய்ப்பு, அரசு வேலை வாய்ப்பு கொடுக்கணும். இந்த மாதிரி.
அதுல நிர்வாகத்தின் சார்பாக நாங்கள் என்னென்ன செய்ய முடியும் என்பது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். மூன்று சக்கர வாகனம் மற்ற மாவட்டங்களை விட விருதுநகர் மாவட்டத்தில் தான் அதிகப்படியான எண்ணிக்கையிலே பெற்று வருகிறார். அதுல சீனியாரிட்டி படி அவங்க வந்து விரைவாக அவங்க இன்டர்வியூ முடிச்சுட்டு சீனியாரிட்டி படி எவ்வளவு விரைவாக கொடுக்க முடியுமோ அதை கொடுப்பதற்கு நடவடிக்கைகள் இருக்கும். சீனியாரிட்டியை மீறி யாருக்கும் கொடுக்க மாட்டோம். அதற்கு அடுத்து வந்து இலவச வீட்டு மனை பட்டாக்கள், இலவச வீட்டு மனை பட்டாக்கள் அதுவும் மாற்றுத்திறனாளர்களுக்கு மற்ற மாவட்டங்களை விட நம்ம மாவட்டத்துல தான் கூடுதலாக கொடுத்துருக்கோம். உங்களுக்கு நிறைய பேர் கிடைச்சிருக்கோம். கிடைக்காதவங்க அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள்ல நிச்சயமாக வழங்கப்படும். அதற்கு அடுத்து அதுல வீடு கட்டுவதற்கு என்று இன்று கலைஞர் கனவு இல்லம் திட்டம் அதுல இருக்கு. அதுல உங்களுக்கு பட்டா வழங்கி பட்டா ரெடியா வச்சிருந்து அது வீடு கட்டுவதற்கான திட்டம், வீடு கட்டுவதற்கான விருப்பம் இருந்தால் நிச்சயமாக வரக்கூடிய ஜனவரி மாதத்துல அடுத்த ஆண்டுக்கான கலைஞர் கனவு இல்ல பட்டியல் வந்து ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி கிராம சபை கூட்டத்துல ஒவ்வொரு கிராமத்திலையும் வச்சு அங்கீகரிப்பாங்க. அதுல உங்க பேரை கொடுத்து வாங்கி தாராளமா நீங்க நிச்சயமாக வீடுகளை கட்டி கொள்ளலாம். கலைஞர் கனவு இல்ல திட்டத்துல அதுக்குரிய நிதி ஒதுக்கீடு உங்களுக்கு வழங்கப்படும். வீடுகள் பொறுத்தளவுல, வேலை வாய்ப்புகளை பொறுத்தளவுல நமக்கு உங்களுக்கு தெரியும், அரசு வேலை வாய்ப்புகள்ல உங்களுக்கு இடஒதுக்கீடு வந்து மூன்று விழுக்காடு தான், நான்கு நான்கு விழுக்காடு இடஒதுக்கீடு இருக்கிறது. அதற்கு நீங்கள் பத்தாம் வகுப்பு படிச்சவங்க குரூப் ஃபோர் விஓ போன்ற தேர்வுகளுக்கு, டிகிரி படிச்சவங்க group four, group two, two A இது போன்ற டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளுக்கு நீங்கள் தயார் செய்வதற்கு அனைத்து வாய்ப்புகளையும் நாங்கள் உருவாக்கி தரோம். சில பேர் வந்து டிகிரி முடிச்சுட்டு நான் குரூப் டூ ஃபோர் ஆன்லைன்ல படிக்கணும், அதுக்கு என்னால ஃபீஸ் கட்ட முடியல அப்படின்னு வந்து கேட்டவங்களுக்கு கூட நாங்கள் சமூக பொறுப்புணர்வு நிதியின் மூலமாக அவங்க எந்த தனியார் பயிற்சி நிறுவனத்துக்கு ஏதாவது படிக்கணும்னா கூட அதுக்கு ஃபீஸ் கட்டிலாம் உதவி பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதெல்லாம் நீங்க பயன்படுத்திக்கணும். ஏன்னா அரசு வேலை வாய்ப்பு எடுத்த உடனே மாவட்ட நிர்வாகம் தான் நேரடியாக வழங்க முடியாது, அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி தேர்வுல நீங்க வெற்றி பெறுவதற்கு எல்லா உதவிகளும் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பயிற்சி உதவிகளோ புத்தகங்கள் வாங்குவதோ தேர்வுக்கு தயார் பண்ணுவதற்கு செய்யப்படும். அதே மாதிரி வந்து மற்ற சூழல்கள்ல மாற்றுத்திறனாளர்களுக்கு தனியார் வேலைவாய்ப்பு பொறுத்தவரை தொடர்ச்சியா முகாம் நடத்துறோம். மற்ற மாவட்டங்கள்ல கூட விட நம்ம அதிகமான முகாம்கள் தொடர்ச்சியா நடத்திக்கிட்டே இருக்கிறோம். ஆஹ் தனியார் நிறுவன முதலாளிகள்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு மீட்டிங் போட்டு அவங்களுக்கே சொல்லியிருக்கோம், முடிஞ்ச அளவுக்கு நீங்க மாற்றுத்திறனாளர் உங்க நிறுவனத்துல ஒருத்தர் ரெண்டு பேரை வேலைக்கு எடுத்துக்கோங்க என்று அவர்களிடம் நாங்கள் வேண்டுகோள் வைத்து அதையும் செய்து கொண்டிருக்கிறோம். எனவே இன்றைய உலக மாற்றுத்திறனாளர் தினத்தை முன்னிட்டு நீங்கள் நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கையை அணுக வேண்டும்.